நாட்டிலே இதுபோல் ஒரு வெற்றி யாராலும் பெற முடியாத அளவிற்கு.
கொள்கிறோம். தீர்மானம் எண் ஒன்று. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் தமிழ்நாடு இளைஞர்களின் எதிர்கால வாழ்வாதாரம் மேம்படவும் எதிர்வரும் இருபத்தி ஏழு எட்டு இருபத்தி நாலாம் தேதி அன்று அமெரிக்கா நாட்டிற்கு சென்று மாண்புமிகு தளபதி அவர்கள் பயணம் வெற்றி பெறவும் தொழில் முதலீட்டு முதலீடுகள் தமிழ்நாட்டில் குவிந்திடவும் காட்பாடி மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொண்டு ஒருமனதாக அறிவித்தபடி வேலூர் மாவட்ட திமுக உட்பட்ட ஐந்து சட்டமன்ற தொகுதியில் அமைக்கப்பட்டுள்ள பூத் கமிட்டிகளை மறுசீரமைப்பு செய்து செம்மைப்படுத்திட ஒன்றிய தளபதி அறிவித்தின்படி கழக சார்பு அணிகள் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் ஆகியோரை ஒன்றிய தலைமையுடன் தொடர்பிலிருந்து கழக பொதுச் செயலாளர், நீர்வள தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் அறிவித்தின்படி பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது நிர்வாகிகள் தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஒன்றியத்திற்கு.
தொகுதியில் தலைமை கழகத்தின் ஆணைக்கேற்ப காட்பாடி தொகுதியில் நான்கு முறைகளிலும் இதை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய பாராட்டு. நந்தகுமார் சொன்னார், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலைவருக்கு அடுத்த இடத்தில் இருக்கிறவர், தலைவரோ பொதுச் செயலாளரோ இப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு போவது மரபு இல்லை. போகக்கூடாத அல்ல என்றல்ல, போனால் பாவம் அல்ல, ஆனால் மரபு அல்ல. ஆனால் அந்த மரபை உடைத்து நான் வந்திருக்கிறேன் என்றால், நம்முடைய தெலுங்கிலே சொல்வார்கள், டெல்லிக்கு ராஜா வண்டேன் டெல்லிக்கு பிட்டா என்று. நான் பொது பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் என்பது ஊருக்கு உலகத்துக்கு இருந்தாலும் என்னை உருவாக்கியவர்களுக்கு பழைய துரைமுருகன் தான் என்பதை நானும் மறக்கக்கூடாது, நீங்களும் மறக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் உங்களிடத்திலே வந்திருக்கிறேன். பெரிய ராஜாவாக இருந்தால் கூட பெத்தவளை அம்மா என்றுதான் அழைப்பார். அதே போல் இந்த தொகுதியிலே என்னை சாதாரணமாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை. நம்முடைய ராஜ்நாத் சிங் அவர்கள் சமீபத்திலே வந்தது எனக்கு தெரியும். அவர் கொஞ்ச நேரம் என்னோடு பேசுகிற வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது என்னை கேட்டார் அவர், நீங்கள் எவ்வளவு நாள் அமைச்சர் என்றார். நான் சட்டமன்றத்தில் அமைச்சராகவும் எதிர்கட்சியிலும் மொத்தமாக சேர்த்து ஐம்பத்தி மூணு வருஷம் உட்கார்ந்து இருக்கிறேன். மலைச்சு போயிட்டார்.
Then how many time you have been elected? எத்தனை முறை நீ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்? I am not exactly, but more than ten times in the same constituency சொன்னேன். ஒரே தொகுதி இருக்கிறேன். கையை ஆட்டி சொன்னார், nobody in India, nobody in India, இந்தியாவில் யாருக்கும் இந்த பெருமை கிடையாது என்று சொன்னார். ஆனால் இந்தியாவிலேயே யாருக்கும் இல்லாத பெருமை உங்களுக்கு உண்டு, உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க எனக்கு உண்டு. அதனால்தான் இங்கே நண்பர்கள் சொன்னார்கள், இந்த இயக்கத்தில் நான் ஒன்றும் மிட்டா மிராஸ் அல்ல, என் பாட்டனும் போட்டனும் ஒரு பஞ்சாயத்து போர்டு மெம்பரா கூட அல்ல, மிக மிக ஒரு ஏழை விவசாய குடும்பத்து பிறந்தவன். எனக்கு கட்சியின் பால், அண்ணா பால், அண்ணாவிடம் ஏற்பட்ட பாசத்தால் நான் ஒன்பதாவது படிக்கிற பொழுது எங்கள் ஊரிலே கிளைக்கழகத்தை துவக்கி சத்தியவாணி அம்மையாரை கொண்டு வந்து கூட்டம் நடத்தி நான் ஐம்பத்தி நாலில் இருந்து திமுக கார்டு வைத்திருப்பவன். ஆக என்னுடைய நீண்ட நெடிய வரலாறு. இந்த இயக்கத்தில் என்னை தெரியாதவர்கள் யாரும் கிடையாது, நான் பழக்காத தலைவர்கள் கிடையாது. பெரியாரோடு பலமுறை பழகியிருக்கிறேன், அண்ணாவோடு கொஞ்ச நஞ்சமல்ல, அவரோடு மிக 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 அதிகமாக பழகியிருக்கிறேன். அவரோடு பழகியதை மட்டும் நான் சொன்னால் எல்லோர் கண்களில் தண்ணீர் வரும். அப்படிப்பட்ட காலங்கள். அதற்கு பிறகு தலைவரோடு அவருடைய இடுப்பிலேயே ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் நான் உட்கார்ந்திருந்தவன். ஆகிய வளர்ந்து அந்த வளர்ச்சி திடீரென்று அல்ல. நண்பர்கள் சொன்னதை போல் நான் படிப்பை கூட விட்டுவிட்டு கூட்டங்களுக்கு போய் நான் பேசியவன். நான் பேசாத ஊர் இல்லை, போகாத ஊர் இல்லை, போகாத ஜெயிலும் இல்லை. கோயம்புத்தூர் ஜெயில் போயிருக்கிறேன், மெட்ராஸில் எத்தனையோ முறை போயிருக்கேன், நம்ம ஊர்ல ஜெயிலில் மிசாவூர் போயிருக்கேன். ஆகியவையெல்லாம் எனக்கு கட்சியோடு இணைந்தவன் என்ற காரணத்தால் தான் இந்த பொது இந்த கட்சிக்கு யாரை பொதுச் செயலாளர் ஆக்குவது என்ற முடிவை எடுக்கும் பொழுது இந்த கட்சிக்கு அண்ணா பொதுச் செயலாளராக இருந்தார், அடுத்து நாவலர் இருந்தார், அடுத்து பேராசிரியர் இருந்தார்.
ஷோல்டரில் வச்சுக்கோ.
அந்த மாபெரும் தலைவர்கள் உட்கார்ந்த இடத்தில் என்னை தளபதி அவர்கள் உட்கார வைத்திருக்கிறார். நான் இங்கே
நான் கட் பண்ணி.
எங்கேயோ காங்கோப்பம் எங்கே, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எங்கே, நினைத்து கூட பார்க்க முடியாத ஊர்.
நான் ஆரம்பத்தில் படிக்கிற பொழுது எங்க ஊருக்கு ரோடு கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது. அந்த ஊரில் புறப்பட்ட நான் இன்றைக்கு ரெண்டு கோடிக்கு மேல் இருக்கிற உறுப்பினர்களை கொண்டிருக்கிற கட்சிக்கு பொதுச் செயலாளர். எனவே அது அத்தனையும் பெருமையும் அதனால் மட்டுமல்ல, என்னை கண்டினியூவாக நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்களே, அது எதிரிகளையே மலைக்க செய்திருக்கிறார். ஆக சட்டமன்றத்தில் மூத்த உறுப்பினர் அவர் பேசட்டும் என்றுதான் எதிர்கட்சிகளை கூட சொல்லுவார்கள். இந்த பெருமையெல்லாம் எனக்கல்ல, என்னை உருவாக்கிய உங்களுக்குத்தான் சேரும். என்னை உருவாக்கிய இந்த தொகுதியை நான் எப்படி கண்ணு கருத்துமாக பார்த்திருக்கிறேன் நினைச்சு பாருங்கள். பல பேருக்கு தெரியாது. எழுபத்தி ஒன்னில் நான் வந்த பொழுது இதுக்கு பேர் குடியாத்தம் தாலுகா. திருவனந்தபுரத்தில் இருக்கிற பையன் தாசில்தார் சர்டிபிகேட் வாங்கணும்னா குடியாத்தம் போகணும். நான் வந்த பிறகு தாலுகா ஆபீஸை காட்பாடியில குடியாத்தம் ரோட்லேயே கொண்டு வந்து வச்சிருக்கேன். நம்முடைய தொகுதியை கேள்விக்குப்பத்தில் குடியாத்தம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு உயர்நிலை பள்ளிகளையும் ஏராளமான ஆரம்ப பள்ளிகளையும் கொண்டு காட்டியிருக்கிறேன். இதே நண்பர்கள் சொன்னதை போல இங்க தலைவர் கலைஞரை கூட்டி வந்து ஒரே நாள் பொன்னையிலே பிரிட்ஜுக்கு அடிக்கல் நாட்டு விழா, சங்கராவிக்கு அடிக்கல் நாட்டு விழா. நான் கொடுத்த வாக்குறுதி அப்பொழுதெல்லாம் பாலாத்து தண்ணீரை கொடுக்கிறேன் தான். அதற்கு மூன்றுக்கும் ஒரே நாளில் அடிக்கல் நாட்டினார் கொடுத்த. பாலாத்து தண்ணீர் கொடுத்த பிறகுதான் கொஞ்சம் பேர் டவுன்ஷிப்பில் குடியேறினார்கள். இன்றைக்கு காவேரி தண்ணீரை அதையும் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேன். அதே மாதிரி இந்த முன்னெல்லாம் நீங்க போலீஸ்னா வெள்ளூர் தான் போய் காத்துக்கிட்டு இருக்கணும், இன்ஸ்பெக்டரை பார்க்க. ஆனால் இன்றைக்கு டிஎஸ்பியே ஒன்னைக்கு போனால் நீங்கள் அந்த இரும்பு பாலத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதே அது நான் கொண்டு வந்தது. இதே பக்கத்தில் விருதம்பட்டிலே வேலூர், அதுவும் நான் கொண்டு வந்தது. பள்ளிகொண்டா ஐதர்புரம் பாலம் நான் கட்டியது, பசுமாத்தூரில் ஒரு பாலம் நான் கட்டியது, குடியாத்தம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேலே பாலம் நான் கட்டியது. ஆக சொல்ல போனால் பொன்னையில ரெண்டு பாலம், மேல்பாடியில ஒரு பாலம், அதற்கு பிறகு இந்த பெரும்பூர்ல ஒரு பாலம், அடுப்பு மலர் இந்த அடு பூட்டு பேங்கில் வந்தா அங்க ரெண்டு பாலம், பள்ளிகொண்டா பாலம், இவ்வளவு சேர்ந்தா பத்து பாலங்களை ஒரே தொகுதியில கட்டியவன் நான் மட்டும்தான்.
பொன்னையில் அது மட்டும் இல்லை, சக்கரை ஆலையாச்சு. இந்த பகுதியில் எல்லா கவர்மெண்ட் ஆபீஸும் வந்தாச்சு. எல்லாம் கொண்டு வந்து இப்படி பல இதை நாம் படிக்க விரும்பல, நிறைய வச்சிருக்கோம். ஆனால் இவையெல்லாம் செய்திருக்கிறேன். அதை பெருமையா சொல்லக்கூடாதுன்னா ஒருத்தன் சொன்னா, என் பொண்டாட்டிக்கு நான் தான் பூ வாங்கி கொடுக்குறேன், நான் தான் சேலை வாங்கி கொடுக்குறேன். ஏண்டா கட்டினவன் நீ வாங்கி கொடுக்காம எதிர் வீட்டுக்காரன் வாங்கி கொடுப்பான். அந்த மாதிரி இவ்வளவு செய்த இவ்வளவு செய்தேன்றிய கட்டணம் நீ நீ தான் வாங்கி கொடுக்கணும், நாங்கள் நான் பக்கத்து வீட்டுல கேட்க முடியும். ஆகையினால் நான் கட்டணம் நான் தான் நான் தான் செய்திருக்கிறேன். ஆக இன்றைக்கு இதே மாதிரி எந்த திட்டங்கள் எல்லாம் முடிச்சுட்டேன். ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்துட்டேன். இனி ஒண்ணு போன முறை சொன்னேன், ஹாஸ்பிட்டல் வரும், காலேஜ் வரும், எல்லாம் கொண்டாந்துட்டேன். இந்த ஆட்சிக்கு வந்து மூணு மாசத்திலே ஐம்பது கோடியில் பில்டிங் பில்டிங் கட்டினேன். இதெல்லாம் சாதாரணமானது அல்ல. செக் டேம் கட்டிக்கிட்டு இருக்கு இப்போ. இவ்வளவுக்கு பிறகு நிரந்தரமாக இந்த பிள்ளைகள் போய் ஏதாவது ஒரு வேலைக்கு ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது போறாங்க என்பதற்காக ஒரு சிப்காட்டை கொண்டு வருகிற வேலையிலே நான் இறங்கியிருக்கிறேன். எப்படியும் இந்த ஆண்டு அந்த சிப்காட் வரும். நான் ஒன்றை நினைத்து பாருங்கள், நான் மட்டும் இந்த தொகுதியில் இல்லை. ரெண்டு முறை நான் ராணிப்பேட்டையில் இருக்கிற காலம் வந்த பொழுது இங்கே ரெண்டு பேர் வேற கட்சியில் வந்தாங்க. அதுக்கப்புறம் அதிமுக கூட ரெண்டு பேர் வந்தாங்க. ஆனா ஏதாவது ஒன்று காரிய துரைமுருகன் செய்ததை தவிர வேற ஏதாவது ஒரு தொடர்பு போய் கேட்டு போட்டிருக்காங்களான்னு கேளு. இந்த டவுன் இங்க இருக்கிற தாராபுரம் வீடு நான் வரும்போது பஞ்சாயத்து தான், அது மேஜர் பஞ்சாயத்து ஆக்கினேன். இன்னைக்கு கார்பரேஷன் ஆகி வச்சிருக்கு. இந்த ரோடுகள்லாம் பாருங்க, சித்தூர் பஸ் ஸ்டாண்டு திருவண்ணாமலை ரோடு எப்படி இருக்கும், இன்னைக்கு ஹை ரோடு வந்து வந்துகிட்டு இருக்கு. இப்ப அதே மாதிரி இந்த ரயில்வே மேம்பாலம் இன்னொரு பாலத்துக்கு டெண்டர் விட்டாங்க. அடுத்த பாலம் வந்ததுன்னா இங்கே ஓட்டப்பிள்ளையார் கோயில் ரோடு அகலமாகி கடைசியில் அந்த ஆந்திரா எல்லை வரையில ரோடு காமிச்சிடும். இந்த ரோடு சுத்தி ஒரு ரோடு ஒன்று வருது. ஆக இவ்வளவையும் சுற்றி பார்க்கும் பொழுது இது ஒரு தொகுதியில் நடந்த வேலையா என்று பிரமிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் அது செய்வதற்கு காரணம் எனக்கு எனக்காக அந்த பவரில் நீங்க என்னை உட்கார வைத்தீர்கள். இப்பொழுது செய்யாவிட்டால் நாம் எப்போ செய்ய போறோம்? அதுதான் நான் சொல்கிறேன், ஒரு காரியம் செய்துவிட்டால் மக்களுக்கு அது நினைவில் இருக்கும்.
காமராஜர் காலத்திலிருந்து கேட்டாங்க மோர்தானா கட்டல, நூறு கோடியில நான் கட்டினேன். ரெண்டு பக்கம் நந்தகுமார் வயல் வருது வருது. நந்தகுமார் கெட்டிக்காரன் தெரியுமே, தண்ணி கொள்ள தள்ளி கொண்டாந்து எல்லா ஏரியும் நிரப்பிட்டான். விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி நடந்தது. இந்த பக்கம் ஒரு கால்வா. நான் இந்த முறை கேவி குப்பம் நம்ம தொகுதியில் இருக்கும்போது எனக்கு தான் அதிகமான ஓட்டு வரும். அது ரிசர்வ் ஆனத்திலிருந்து தோத்துக்கிட்டே இருந்தோம். ஆனா இந்த முறை நான் போய் கதிருக்கு ஓட்டு கேட்கும்போது அவங்க தான் சொன்னது, அப்பா இந்த கட்டின அந்த மோர்தானா கட்டுறதுனால அந்த காவாயில தண்ணி வந்து என் கிணத்துலலாம் தண்ணி ஏறி போச்சு, இப்போதாங்க விளைச்சலை பார்க்குறோம், அது உங்களுக்கு தான் நான் ஓட்டு என்று சொன்னாங்களே. அடாடா இருக்கிறது என்றைக்கும் நாம் செய்த நன்றி என்று உறவை. எனவே அந்த நன்றியைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். சில நேரங்களில் கலைஞர் அழகா சொல்வாரு, மேகம் மழையா பொழியுமா, ஆ மேகமே நன்றி சொல்ல பார்க்கலான்னு பார்த்தா அது கிளம்பி போயிடும். அது மாதிரி நன்றி சில நேரத்தில் சில பேர் மறந்தாலும் அது கருத மேகமாக பார்த்தேன். ஆனால் என் உயிர் உள்ள வரை இந்த மண்ணோடு நான் பிணைந்து இருப்பேன் என்ற உறுதியை தெரிவித்து உங்கள் அனைவரையும் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.